வணக்கம். ருத்ராட்சத்தை எப்படி பராமரிப்பது? ருத்ராட்சத்தில் இயற்கையாகவே மின்காந்த சக்தி உள்ளது. அந்த சக்தி முழுவதும் நமக்கு கிடைக்க ருத்ராட்சத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். இதற்கான பராமரிப்பு: ருத்ராட்சத்தில் உள்ள கோடுகளை விபூதி, சந்தனம் வைத்து மறைக்கக்கூடாது. மாதம் ஒரு முறை கடுகு எண்ணெய் அல்லது பசும்பாலில் இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வைத்து புதிய பிரஷ் கொண்டு தேய்த்து எடுத்து தூய்மையான நீரில் கழுவி துடைக்க வேண்டும். சோப்பை பயன்படுத்தக்கூடாது. ருத்ராட்சத்தை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் எனில் சாணத்தில் தயாரித்த விபூதிக்குள் வைக்கலாம். ருத்ராட்ச மாலையை சுத்தப்படுத்தும் போது பயபக்தியுடன் செய்ய வேண்டும். ருத்ராட்ச மாலையை பெற்றோரிடம் அல்லது தான் அதிகம் மதிப்பவரிடம் கொடுத்து நமஸ்கரித்து வணங்கி அணிந்து கொள்ள வேண்டும். சிவன் கோயிலில் வைத்து அணிந்து கொள்வது சிறப்பு. அணிந்த பிறகு காரணமில்லாமல் கலட்டக்கூடாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.